ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் சமயக் தர்ஷன்.
ஒரு நிமிஷம் கவனிங்க, ஒரு நிமிஷம் கவனிங்க அவங்க பேசுறத.
டாக்டர் உமாபதி சாஸ்திரியார் அவர்கள் நெற்குண 1008 பகவான் மகாவீரரை பற்றி இயற்றிய பாடல் நெற்குணம் ஸ்ரீ மகாவீரர். சொற்கடவ மாந்தர்கள் சொக்கும் ஐயன் சோபையினை கண்டு மனம் கலியார் யாரே பற்பலவும் பண்ணிசைத்து பணிவர் வானோர்.
நான் எடுத்து அதே இதுல பாடுங்க. நீங்க பாடிட்டு நிறுத்துங்க. நாங்க இந்த சொற்கும் மையன் கலியார் யாரே பின்னாடி சொல்லி அடிக்கிறோம், சரியா?
நீங்க பேப்பர் வச்சிருக்கீங்களா? ஓ சரி. சொற்கடவ மாந்தர்கள் சொக்கும் ஐயன் சோபையினை கண்டு மனம் கலியார் யாரே பற்பலவும் பன்னிசைத்து பணிவர் வானோர் பழுதில்லா பட்டறிவின் பரமனாக சிற்ப எழில் சீரோங்கும் சீமான் வீரன் செப்பிய நல்லறம் காத்து செழுமை காண நெற்குணத்தின் நாதனவன் நறும்பூம்பாதம் நினைப்பதுவே அல்லாமல் பணி என் நெஞ்சே. அற்கும் நல் போதமெனில் அற்கா போகம் அதையடைய அலைகின்ற அற்ப நெஞ்சே. மற்கடம் போல் தாவாமல் போகங்கள் பால் மறை தந்த இறை வீரன் ஏத்தும் மாந்தர் நெற்கலங்கள் நிறைந்ததுவாம் பொற்குடத்தில் நிறைந்த பசும் பால்வளமும் பொங்கும் ஊராம்
அந்த டப்பி சின்ன டப்பி எடு, அது நல்லா இருக்கா பாரு.
நெற்குணம் சேர் சீரி வீரன் பொற்பாதங்கள்
போதும், மூடி எடுத்து
மூடி மூடி.
நெஞ்சுருகி அர்ச்சித்து அரண் கொள்வாயே. சொற்கடவா மாந்தர்கள் சொக்கும் ஐயன் சோபையினை கண்டு மனம் கலியார் யாரே பற்பலவும் பன்னிசைத்து பணிவர் வானோர் பட்டறிவின் பரமனாக சிற்ப எழில் சீரோங்கும் சீமான் வீரன் செப்பிய நல்லறம் காத்து செழுமை காண நெற்குணத்தின் நாதனவன் நறும்பூ பாதம் நினைப்பதுவே அல்லாமல் பணி என் நெஞ்சே. அற்கும் நல் போதமெனில் அற்கா போகம் அதையடைய அலைகின்ற அற்ப நெஞ்சே. மற்கடம் போல் தாவாமல் போகங்கள் பால் மறை தந்த இறைவீரன் ஏத்தும் மாந்தர் நெற்கலங்கள் நிறைந்ததுவாம் பொற்குடத்தில் நிறைந்த பசும் பால் வளமும் பொங்கும் ஊராம் நெற்குணம் சேர் சிறிவீரன் பொற்பாதங்கள் நெஞ்சுருகி அருச்சித்து அறம் கொள்வாயே. ஸ்ரீ 1008 பகவான் நெற்குண மகாவீர் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.